புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சூழ்நிலையோடு ஏழாம் தேதி முதல் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் மாவட்டங்கள் வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் இப்படி வருகிற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மதுரைக்கு ஒன்னாம் தேதி வருகிறார் மாலையில் அவர் ப்ரோக்ராம் தொடங்குது அது முழுக்க முழுக்க புறநகர் எங்கள் நம்ம மதுரை மாநகருக்கு இரண்டாம் தேதி இரவு வருகிறார் ஏழு மணி அளவில் புதூர் பஸ் ஸ்டாண்டு வடக்கு தொகுதி சார்பாக புதூர் பேருந்து நிலையம் அருகாமையில் சிறப்பான வரவேற்பு அவருக்கு கொடுக்குறோம் நம்ம மதுரை மண்ணை மையப்படுத்தி நாதசுரம் மேளம் மற்றவன் கலை நிகழ்ச்சிகள் கிராமிய கலை நிகழ்ச்சிகளோடு ஏறத்தால ஒரு முன்னூறு பேர் அவரே வரவேற்கிறார் மேற்கு தொகுதியில் இருக்கிற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் பொதுமக்கள் அனைவரும் திரண்டு அங்கே வருகிறார்கள் மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் மதுரை மேற்கு தொகுதி மேற்கு தொகுதியில் ஜெயம் தேட்டர் அருகா ஜெயம் ஜெயந்தேட்டர் அருகாமையில் பேசுகிறார் அங்கும் கிராமிய நிகழ்ச்சியோடு ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு அவரை வரவேற்கிறோம் ஐந்து மணிக்கு ஐந்து மணி சொல்லிட்டு ஐந்து மணிக்கு அதுக்கடுத்து மத்திய தொகுதி சார்பாக நம்ம டிஎம் மேல விதி தெற்கு மாசு சந்திப்பு அருகாமையில பேசுகிறார் மூன்றாவது பேசுகிறார் ஏழு மணிக்கு தெற்கு தொகுதி சார்பாக ஓபா படித்துறையில் உரைநீழ்த்தார் இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இன்றைக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம் குறிப்பாக மதுரை மாநகரில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் உறுதியாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மதுரை மண்ணுக்கு நிறைய மதுரைக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார் நேற்றைய தினம் கூட இதை பற்றி நீங்கள் கேட்டீங்க நான் நாளை என்னுடைய கழக நிகழ்ச்சி இருக்கு அந்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன் சொன்னேன் மதுரைக்கு எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத திட்டங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு எட்டாயிரம் கோடிக்கான மக்களுக்கு பயன்படக்கூடிய மதுரை மக்களுக்கு பயன்படக்கூடிய தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்களை தந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் குறிப்பாக மதுரை மக்கள் இன்றைக்கு அனுபவித்து வருகிற முல்லைப்பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் நாற்பது ஆண்டுகளுக்கு நூறு வார்டுகளிலும் இன்னைக்கு பதினேழு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் வசிக்கிறார்கள் நாற்பது லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டால் கூட குடிநீர் தட்டுப்பாடு என்பதே இருக்காது அவங்க இல்லத்துக்குள்ளே இந்த தண்ணி வீட்டுக்குள்ளே பிடித்துக் கொள்ளலாம் வெளியே வர வேண்டியதே இல்லை இன்னை தண்ணிக்காக வெளியே வந்து பிடிக்கணும் குழாயில் பிடிக்கணும் வைக்கணும் சாக்கடை கலந்து கழிவுநீர் கலந்து வந்தது அப்படின்ற நிலையே இல்லை தூய்மையான குடிநீர் எல்லா மக்களுக்கும் தங்குதடையின்றி கொடுப்பதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி அறுபது சதவீதமான பணிகள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது நிறைவேற்றுவதாக இருந்தது ஆனால் திரா எங்கள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருபத்தி மூணுல இந்த திட்டம் நிறைவேற்ற முடியும் இந்த நிறை நிறைவேற்ற வேண்டும் மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரம் என்ற அந்த திட்டத்தை காலதாமதப்படுத்தி இப்பொழுதுதான் தான் ஒரு சில வார்டுகளுக்கு கொடுத்துருக்கிறார்கள் அந்த எல்லாம் மக்கள் வாங்கி பெருத்த மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க அதான் ஒரு தாய் சொன்னாங்க இளநீரை போல இருக்கிறது இந்த தண்ணீர் அவ்வளோ சுவையாக இருக்கிறது என்று அவர் சொன்னார் அதை ஒருபடி மேலாக நான் மாடக்குளத்தில் நான் நேற்றைய தினம் கூட சொன்னேன் மாடக்குளத்தில் ஆர்ஓ பிளான்ட்டு கொடுத்துருந்தேன் ஆர்ஓ பிளான்ட்டை கொடுத்து அது மூலமாக அவங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்காக சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டம் நிறைவேற்றின சூழ்நிலையில் அப்பொழுது ஏஏ அந்த பொறியாளர் உதவி பொறியாளர் சொன்னார் சார் ஏற்கனவே தண்ணி இதே சுத்தமான தண்ணியாக இருக்குது இதுக்கு இன்னி தூய்மைப்படுத்த வேண்டியதில்லை இந்த திட்டத்தை வேறு எங்கேயாச்சும் புறநகரு கொடுங்க இல்லைன்னா வேறு மாதிரி மாற்றி கொடுங்க சார் இது வேணாம் சார் அப்படின்னு சொன்னார் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல நம்முடைய தவித்த வாய்க்கு தண்ணி கொடுத்த தர்ம பிரபு புரட்சி தமிழர் எடப்பாடியார் மதுரைக்கு வருகிறார் எனவே மதுரை மக்கள் இன்முகத்தோடு வரவேற்பார்கள் ஏன்னா மதுரை மக்கள் குடிநீருக்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டார்கள் என்று நான் சிறுவயது முதல் இங்கே வாழ்கிறதுனால எனக்கு தெரியும் அப்படிப்பட்ட மக்களுக்கு தாகந்தீர்ப்பு இந்த தலைமுறை மட்டுமல்ல இன்னும் இரண்டு தலைமுறை பயன்படக்கூடிய அளவுக்கு தொலைநோக்கு பாரியோடு திட்டம் தந்தவர் வருகிறார் அதே மதுரையில் இன்னைக்கு மதுரையினுடைய வளர்ச்சி மதுரையில் இருக்கிற உயர்மட்ட பாலங்கள் பறக்கும் பாலங்கள் வானலாவிய கட்டடங்கள் உலகத்தரம் வாய்ந்த சாலைகள் குடிமராமத்து பணி மூலமாக மதுரை சுற்றி இருக்கிற நீர்நிலைகள்லாம் உயர்த்தியது வைகாட்டிலே தடுப்பணை ஐந்து தடுப்பணைகள் கட்டியது நிறையாத மாரியம்மன் தப்ப நிரப்பதற்காக ஏவி பிரிட்ஜ் அருகாமையிலே அங்கே ஒரு தடுப்பணை கட்டி ஒரு கோடி ரூபாய் செலவில் பனையூர் வாய்க்காலே இந்த கழிவு நீர் கலக்காத அளவுக்கு தூய்மையான அந்த வைகாற்று நீர் போய் கலக்கிற அளவுக்கு தெப்பத்தில் கலக்கிற அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர் அதனால் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து நீர் நிறைந்திருந்தது இது மாதிரி நான் சொல்லிக்கொண்டே போனால் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர் வருகிறார் மக்கள் நலம் படித்தவர் மக்களுக்கான திட்டங்களை கொடுத்தவர் எனவே மதுரை மக்களுடைய அபிமானம் பெற்ற தலைவர் யார் என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை அவரை வரவேற்க மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆமா இப்ப நாங்க கேட்டோம் எல்லாரும் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை சொல்லி எனவே நீங்கள் இந்த பேனர் வைக்கிறது இதிலையெல்லாம் வந்து மாநகராட்சி அனுமதியும் ஏன்னா மதுரை மாநகர் நான்கு தொகுதியும் மாநகராட்சிக்குள் வருவதனால் அனுமதி பெற்று எங்களுக்கு அது கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அது குறித்து எங்கள் மாவட்ட நிர்வாகிகிட்ட பேசி அதுக்கான உரிய தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை

வந்தாரு அப்ப என்ன எத்தனை பிளக்ஸ் போர்டு கட்டினாங்க எங்க வால் போஸ்ட் அடிச்சாங்க எல்லார் வீட்லயும் சோகத்துல கூட எல்லாரும் ஒட்டி விட்டாங்க கூட ஒட்டி வெளியில் தர போறாரு அந்த போடல நம்ம கூட நம்ம அந்த வார்த்தை வாசகமே இப்ப வர்றது இல்லையே ஸ்டாலின் தான் வர்றாரு வெளியில் தர போறான்ற அந்த வாசகமே இப்ப கண்ணிலே காமிக்க அந்த பாட்டே எடுத்து போட சொல்லிட்டாங்க பொழுது ஏன்னா இப்படி இருட்டா தானே இருக்கு அதனால அவங்களுக்கே தெரியும் இது ஏன்னா இந்த மாநகராட்சியில் தீர்மானம் கொண்டு வருவது என்பது வேடிக்கையான வினோதமான ஒன்று ஊழல் நிறைந்த மாநகராட்சி உலகமே காரி துப்புகிறது மதுரை மாநகராட்சி ஒரு தூய்மையான மாநகராட்சியாக எங்கள் ஆட்சி காலத்துல இருந்தது மதுரை வந்து கோயில் மாநகரம் இந்த மாநகரம் இந்த கோயில் மாநகரம் இன்னைக்கு குப்பை மாநகரமாக மாற்றிய பெருமை இந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கு தான் பொருந்தோம் வரலாறு காணாத அளவுக்கு அஞ்சு மாநகராட்சியில் இருக்கிற அஞ்சு மண்டல தலைவரும் இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காங்க எதுக்காக பணி சுமை காரணமாவா ஊழல் பண்ணாங்கன்ற அடிப்படையில் தான் அவங்க கட்சியில இருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க ரெண்டு நிலைக்குழு தலைவர் பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க சுதந்திர போராட்ட தியாகிகளா மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர்கள் இவர்களுக்கு பங்கு இருக்கு என்று சொல்லி கூடுதலாக மேயருடைய கணவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார் மேயரே கைது என்ன அர்த்தம் இந்த திமுகவுக்கு வெக்கம் மானம் ரோசம் ஊழல் எது என்பதுல வந்து கொஞ்சம் கூட இல்ல அவங்க தீர்மானம் நிறைவேற்றல இதனால தான் நாங்க எங்க மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நீ கலந்து கொள்ளல ஒரு ஊழல் மேயரை வைத்துக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவது எவ்வளவு பொருத்தமா இருக்கும் திருடனை வைத்துக்கொண்டே திருட்டை ஒழிப்பது எப்படின்னு பேசுவதை போல இருக்கு திட்டங்கள் தீட்டுவதை போல இருக்கு எனவே அந்த தான் வந்து இவங்க மேயரை மாத்தணும்ன்றதான் எங்களுடைய கோரிக்கை ஏன்னா கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அது முடிந்த பிறகு அவர் நிரபராதி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திரும்ப மேயர் ஆக்குறது எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படிப்பட்ட மாநகராட்சியில் எங்கள் பொதுச் இதெல்லாம் சீப்பு ஒழித்து கொண்டா கல்யாணம் நின்ற மாதிரி இதெல்லாம் நாங்கள் பெரும் எங்கள் பொதுச் செயலாளர் விரும்ப மாட்டார் விளம்பரத்தை பற்றியே இல்லை மக்களை சந்திக்கணும் மக்களிடையா மக்களுடைய எழுச்சியை பார்க்கணும் மக்களை இடத்துல எடுத்து சொல்லணும் அப்படின்றதான் தான் வர்றாங்க பொதுச்செயலாளர் முக்கியமான ஆமாம் உறுதியாக சந்திக்கிறேன் ரெண்டாம் தேதி ஜிஆர்டி ஹோட்டலில் இங்கே இருக்கிற சேம்பர் ஆஃப் காமர்ஸு உணவு கார்பரேஷன் உணவு உற்பத்தியாளர் சங்கம் அப்புறம் நார்த் இண்டியன்ஸு இதுவரைக்கும் எங்கிட்ட கொடுத்துருக்காங்க மாநகரில் இருக்கிறவங்க அப்புறம் வேற யார் பார்க்குறவங்க இது மாதிரி சங்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க வியாபாரிகள் சிறிய வியாபாரிகள் சங்கம் கொடுத்துருக்காங்க சந்திக்கணும்னு இருக்காங்க இது வந்து அங்கே காலையில் பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு ஜிஆர்டியில் சந்திக்கிற நிறைய பேர் இணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க என்னே இருக்கிறாங்க நான் சொல்றேன் பொதுச் செயலாளர் முன்னிலையில ஆயிரக்கணக்கான பேர் சேருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க எங்கிட்டையும் சேர்ந்து நாங்கள் அந்த பிறம் அப்போ பொதுச் செயலாளர் முன்னால சேர்க்கணும் இருக்காங்க சரி அப்படின்னு சொல்லியிருக்கோம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உயிரை கொடுத்தாது நாங்கள் ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் அரியணையில உட்கார வைப்போம் அது நீங்க பார்க்காதான் போறீங்கன்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு நல்லது தானே சொல்லியிருக்கேன் அவர் உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம் அவர் வந்து அவங்க கட்சிக்காரங்களில் தூண்டிவிட்டாலே போதும் இன்னைக்கு இந்த ஆட்சியை மாற்றம் செய்யணும்னு மக்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள் அன்பு சகோதரர் அண்ணாமலை பொறுத்தளவுக்கு அவர் வேண்டுகோள் விட்டால் அவர் பேசினாலே போதுமானது உறுதியாக பொதுச்செயல புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போறார் அண்ணா திமுக ஆட்சி மலரப்போகிறது அதில் மாற்று எதுவும் இல்லை எப்போ எலெக்ஷன் வரும் எப்ப நம்ம வாக்களிக்கலாம் புரட்சி தமிழர் எடப்பாடியாரே முதலமைச்சராக மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார் ஒருவர புரட்சி இந்த தடவை இருபத்தி மிக பெரிய புரட்சியாக அமைய போகிறது சரி போதும் சரி வாங்க அடிக்கொடுக்க உங்களை சந்திக்க போறோம் இன்னைக்கு கூட இந்த இதெல்லாம் கொடுத்திருக்கோம் இது வந்து மேற்கு தொகுதியில் அதையெல்லாம் போட்டு விடுங்க